Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான புதுவரவு என்னன்னு பார்க்கலாம். இந்த வெயிலுக்கு நல்லா வளரக்கூடிய செடிகள் என்னென்ன அப்படின்றது அதை பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஸ்பைடர் லில்லி, அருமையான ஒரு வெரைட்டிங்க. இந்த ஸ்பைடர் லில்லி நம்ம எந்த தொட்டியில் வேணாலும் வைக்கலாம், சின்ன டப்பாவில் கூட வச்சுக்கலாம். இது எதில் இருக்குன்னு பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இந்த கவரில் தான் இருக்குது. என்னமா பூ வச்சுருக்குதுன்னு பாருங்கள். சம்மரில் பொதுவாகவே லில்லி வெரைட்டிஸில் வந்து ரெயின் லில்லியெல்லாம் நமக்கு மழை காலத்தில் பூக்கும். இது வெய்ய காலத்தில் பூக்கிற லில்லி, அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இது வந்து அப்படியே பல்பு மெல்ட் மல்டிபிள் ஆகிடும் நமக்கு. ஏதாவது தொட்டியில் வச்சு விட்டிங்கன்னா அந்த இலையுமே பார்க்குறக்கு அழகாக இருக்கும், பால்கனிலெல்லாம் வைக்கிறதுக்கு. இது வந்து ப்ளீடிங் ஹார்ட், சூப்பராக இருக்குது பாருங்கள். அதில் வந்து பிங்க் கலர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு பிங்க்கு ரெண்டு இருக்குது. இதில் அது கிடச்சா இது கிடைக்கிறது இல்லை, இது கிடச்சா அது கிடைக்கிறது இல்லை. இந்த வாட்டி பிங்க்கு கிடச்சிருக்குது. அதுக்கப்புறமா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லி சூப்பராக பட்டோட, எவ்வளோ பட்டோட வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் மதர் பிளான்ட்டு, இவ்வளோ பட்டோட இருக்கிறதெல்லாம். அதுக்கப்புறம் இது வந்து டேபிள் ஆரஞ்சு. நமக்கு லெமனோட பர்பஸாக தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னா இது டேபிள் ஆரஞ்சுங்க. தொட்டிலெலாம் வச்சு வளர்க்குறதுனா சூப்பராக வளர்க்கலாம், தரையிலையும் வளரும். நிறைய காய் பிடிக்கும் நமக்கு. குழந்தைங்க இருந்தாங்கன்னா லெமன் ரைஸ் அதிகம் செய்கிறோம் அப்படின்னா, ஜூஸ் போடுறோம் அப்படின்னா அதை நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். ஈஸியாக வளரக்கூடியது. அந்த பக்கம் கலர் காக்கரட்டான். இது வந்து செவன் டேஸ் ரோஸு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து நெல்லியிலேயே ரெட் நெல்லி பிளான்ட்டெல்லாம் போயிடுச்சு, ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு புது வெரைட்டி லெமனுங்க. இதுதான் இந்த வாட்டி நியூ வெரைட்டி, ரொம்ப ரொம்ப நியூ வெரைட்டி. இந்த லெமன் வந்து வியட்நாம் லெமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. நம்ம வியட்நாம் பலா அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், அதெல்லாம் வருஷம் பூரா காய்க்கும் அப்படின்றது. சேம் இது வியட்நாம் லெமன் அப்படின்னு சொல்லிட்டு. இது முக்கியமாக நானுமே ஏன்னா நிறைய எங்கள் மண்ணுக்கு வரல, நிறைய லெமன் வச்சு பார்த்தேன் வரல. இந்த மண் வந்து இந்த லெமன் வந்து எல்லா கிளைமேட்டுக்கும் வரும்னு இருக்காங்க. சூப்பராக இப்படி பூவே வச்சுருக்குது. நம்ம பேக் பண்ணும்போது பூவெல்லாம் உளுந்துரும், பூ வச்சுருக்குது. அதனால் இதையை நான் வச்சு விட்டு பார்க்கணும் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நமக்கு சப்ளை பண்ண நர்சரிக்காரங்க ரொம்ப நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. நிறைய காய் பிடிக்குது, தொட்டியில் பேக்கில் எதில் வேணால் வச்சுக்கலாம், மாடி தோட்டத்துக்குலாம் அருமையான வெரைட்டி அப்படின்னு இருக்கிறாங்க இந்த வியட்நாம் லெமன். அது நல்லா நிறைய சடசடையாக அப்படியே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கணுவுக்கும் காய் பிடிக்குதுங்க. அதாவது காய் பிடிக்குது வேணும், பூ வச்சுருக்குது. காய் பிடிக்குமா இல்லை விழுந்துருமா என்னங்கிறதெல்லாம் இனிமேல் தான் நம்ம செக் பண்ணுறக்கு ஆரம்பிக்கணும். அங்கங்கே காயும் வந்திருக்குது, ஒன்று ரெண்டில் காயும் இருக்குது. இதை அப்படியே வச்சு பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா இது வந்து சாத இந்த மலை நெல்லி. நல்லா வெயில் காலத்தில் தாங்க இந்த அளவுக்கு பசுமையாக இருக்குது. நமக்கு கிளைமேட் நல்லாயிருக்கும். மழை காலத்தில் வாங்கி வைக்கலாம்னு நினச்சோம்னா வெறும் குச்சி தான் இருக்குது மழை காலத்தில். எவ்வளோ அழ அருமையாக தழைஞ்சிருக்கு பாருங்க. இந்த பக்கம் நாட்டு கருவேப்பிலை, கருவேப்பிலை சூப்பராக இருக்குது பாருங்க. அருமையான வெரைட்டி கருவேப்பிலைங்க இது. இந்த பக்கம் வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு எவ்வளோ பூவுன்னு பாருங்கள். அப்படியே கொச கொச கொசன்னு பூ எடுத்துருக்குது. இப்போது ஸ்டார் ஃப்ரூட்டு நான் ஒரே ஒரு மரம் தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு தேவைக்கு எனக்கு ஆயிடுது. சூப்பராக ஒரு ஃப்ரூட், வித்தியாசமான ஃப்ரூட் சாப்பிட்ணும் அப்படின்னா அழகாக பறிச்சுட்டு வந்து கட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு காய்க்குது நிறையா. இது வந்து பான்சட்டியா, இலைகள்லேயே கலராக பூ மாதிரி வரக்கூடியது. இது வந்து தேவதாரு அப்படிங்கிற டீ ட்ரீ இந்த பிளான்ட்டு. இது வந்து வெட்டி வேறு. இந்த பக்கம் பார்த்தோம்னா செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, கருவேப்பிலை இதெல்லாம் இருக்குது. இந்த வாரம் இதெல்லாம் புது வரவாக வந்திருக்கு. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. எல்லாமே வெயிலில் வச்சாலும் வளர்கிற மாதிரி வெரைட்டிஸ் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நிறைய பயப்பட வரோம் நம்ம, நானே பயந்துட்டு நிறைய எடுக்க மாட்டேன். இது வந்து நல்லா வளரும் அப்படிங்கிறதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த பக்கம் பாருங்கள், தாளம்பூ இருக்குது, எவ்வளோ சூப்பராக வளர்ந்துட்டுருக்குன்னு. தொட்டியில் தான் வச்சுருக்கேன், இன்னும் பூ எடுக்கல, எடுக்கட்டும் பார்க்கலான்ட்டு இருக்கேன். அதனால் தைரியமாக வாங்கி வைங்க. இதெல்லாம் மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் கிடைக்காது. அதுதான் இதில் இருக்க பெரிய விஷயமே. அதனால் இப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வந்துட்டு வச்சுட்டிங்கன்னா அப்புறம் ஈல்டு எடுக்கிறதுக்கு நமக்கு சௌரியமாக இருக்கும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.